இந்த நான்ஸ்டிக் தோசைக்கல்லும் கடாயும் தான் நான் யூஸ் பண்றேன். இதுல இருக்கிற கோட்டிங்லாம் போயிருச்சு. இது உடம்புக்கு நல்லது இல்லைங்கிறது எனக்கு தெரியும். ஒவ்வொரு வாட்டி இதுல சமைக்கும் போது என் ஃபேமிலிக்கு இப்படி சமைச்சு கொடுக்குறேனேங்கிற வருத்தமும் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஒரு நார்மல் அயன் கடாய் வாங்குறோம் அப்படின்னா அதை பழக்க வேண்டியது ரொம்ப நிறைய ப்ராசஸா இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்கவே ஆரம்பிக்க முடியும். நான் நிறைய ரிவ்யூலாம் பார்த்து எத்னிக் பாட்ஸ் அண்ட் பேண்ட்ஸ்ல இருந்து தோசை தவா ஒன்று, கடாயி, தால்சம் கரண்டி இந்த மூணுமே ஆர்டர் பண்ணியிருந்தேன். உங்களோட பேக்கிங்கை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளவு கேர்ஃபுல்லா அனுப்பி வச்சிருக்காங்கன்னு. ஆனா இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆல்ரெடி சீசனிங் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ராடக்ட் ரொம்ப சூப்பரா இருக்குது. ஸ்மூத் ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. நம்ம சீசனிங் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இந்த அயன் குக்வேர்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த அயன் தோசைக்கல்ல நான் தோசையும் சுட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. துணி வச்சு தண்ணியே இல்லாம நல்லா தொடச்சி எடுத்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி அயன் தோசைக்கல்ல வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த வெங்காயத்தை மட்டும் வதக்கி எடுத்தாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் வெங்காயத்தை எடுத்துடலாம். ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு தோசை ஊத்திக்கலாம். தேவைப்பட்டா எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. தோசை எவ்வளவு அழகா ஒட்டாம வருதுன்னு பாருங்க. இவங்க இந்தியா, UAE இரண்டு இடத்துலயுமே பிசினஸ் பண்றாங்க. இவங்களோட Facebook, Instagram, WhatsApp நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. ஃப்ரீ சீசனிங் பண்ண அயன் குக்வேர் எல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.